தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாகவும் மக்களின் முதல்வராகவும் தமிழகத்தை ஆட்சி செய்த மறைந்த முதல்வர் ஜெயலலிதா தன்னுடைய சொந்த குரலில் பாடிய பாடல்கள் இந்த தொகுப்பில் பார்க்கலாம். சிறு வயதிலிருந்தே நன்றாக படிக்க வேண்டும் என்கிற ஆசை ஜெயலலிதாவுக்கு உண்டு. தன்னுடைய அம்மா சந்தியா மூலம் எபிஸ்டல் என்கிற ஆங்கில படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிக்கும் வாய்ப்பு ஜெயலலிதாவுக்கு கிடைச்சிது. இதைத் தொடர்ந்து கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி போன்ற மொழிகளில் உருவான படங்களில் குழந்தை நட்சத்திரமாகவும் டான்சராகவும் நடித்தாங்க. ஜெயலலிதா கல்லூரியில் சேர முயற்சி செய்து கொண்டிருந்த நேரத்தில் தான் தெலுங்கில் இவரை ஹீரோயினாக வைத்து எடுக்கப்பட்ட படம் சூப்பர் ஹிட் வெற்றி பெற்றுச்சு. பின்னர் தமிழில் வெண்ணிற ஆடை படத்தில் அறிமுகமான ஜெயலலிதா ஒரு சில படங்களில் நடித்துவிட்டு மீண்டும் படிப்பை தொடரலாம் என விரும்பினாங்க. ஆனால் ஜெயலலிதாவை தன்னுடைய படங்களில் எம்ஜிஆர் ஹீரோயினாக நடிக்க வைத்து அழகு பார்த்தாரு. மேலும் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா முதன் முதலாக இணைந்து நடித்த ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் சூப்பர் டூப்பர் வெற்றி பெற்றுச்சு. இதைத் தொடர்ந்து எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா இருவரும் சேர்ந்து மொத்தம் 28 படங்களில் ஒன்றாக இணைந்து நடித்தாங்க. இவர்கள் இருவரின் கெமிஸ்ட்ரி ரசிகர்களால் அதிகம் விரும்பப்பட்டுச்சு. அதே போல் 60களில் பிரபலமாக இருந்த சிவாஜி கணேசன், எஸ்.எஸ். ராஜேந்திரன், ஜெய்சங்கர், முத்துராமன், ரவிச்சந்திரன், சிவகுமார் என பல முன்னணி நடிகர்களுடன் நடித்தார். திரையுலகை விட்டு மீள முடியாமல் தன்னுடைய கனவை திரையுலகிலேயே தொலைச்சாங்க. ஜெயலலிதாவுக்கு தமிழ் திரையுலக ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு இருந்த போதிலும் ஒரு கட்டத்தில் பிரபல தெலுங்கு நடிகர் ஒருவரை திருமணம் செய்து கொண்டு செட்டிலாக இருந்தபோது ஜெயலலிதா வாழ்க்கையில் வீசிய அரசியல் அலை காரணமாக மக்கள் சேவைக்காக எம்ஜிஆரின் வழிகாட்டுதலோடு அரசியலில் இறங்கி கடைசி வர திருமணம் செய்து கொள்ளாமல் தன்னுடைய இறுதி மூச்சு வர மக்கள் பணியாற்றுறாங்க. 5 முறை தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதா தமிழக மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த அம்மா உணவகம், மருந்தகங்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் இன்று வர செயல்பாட்டில் இருந்து வருது. தமிழில் சுமார் 140 படங்களில் நடித்துள்ள ஜெயலலிதா சில பாடல்களில் இடம்பெற்ற பாடல்களை அவரே பாடியுள்ளார் என்பது உங்களுக்கு தெரியுமா? தன்னுடைய இனிமையான குரலால் ஜெயலலிதா பாடிய பாடல்கள் பற்றி இப்போ பார்க்கலாம். இயக்குனர் கே. சங்கர் இயக்கத்தில் எம்ஜிஆர் இரட்டை வேடத்தில் நடித்து வெளியான அடிமை பெண் படத்தில் வாலி வரிகளில் KV Mahadevan இசையில் இடம்பெற்ற அம்மா என்றால் அன்பு என தொடங்கும் பாடலை ஜெயலலிதா தான் பாடியிருக்காங்க. அதே போல் இயக்குனர் முக்தா ஸ்ரீனிவாசன் இயக்கத்தில் முத்துராமன் ஜோடியா ஜெயலலிதா நடித்திருந்த திரைப்படம் சூரியகாந்தி. இந்த படத்தில் MS Viswanathan இசையில் இடம்பெற்ற ஓ மேரி தில் ரூபா என்கிற பாடலையும் நான் என்றால் அது அவளும் என்கிற பாடலையும் எஸ்பிபியுடன் இணைந்து பாடியிருக்காங்க. KS Gopalakrishnan இயக்கத்தில் ஜெய்சங்கருக்கு ஜோடியா ஜெயலலிதா நடித்த படம் வந்தாலே மகராசி. இந்த படத்தில் சங்கர் கணேஷ் இசையில் இடம்பெற்ற கண்களில் ஆயிரம் என்கிற பாடலையும் பாடியிருக்காங்க. ஜெய்சங்கருக்கு ஜோடியாக ஜெயலலிதா நடித்த திரைப்படமான வைரம் படத்துலையும் TR பாப்பா இசையில் எஸ்பிபியுடன் இணைந்து இரு மாங்கனி போல் என்கிற ஹிட் பாடலை பாடியிருக்காங்க. இயக்குனர் முத்தா ஸ்ரீனிவாசன் இயக்கத்தில் வெளியான அன்பை தேடி படத்தில் MSV இசையில் இடம்பெற்ற சித்திர மண்டபத்தில் என தொடங்கும் பாடலையும் பாடியிருக்காங்க. இயக்குனர் ஏ வின்சென்ட் இயக்கத்தில் முத்துராமனுக்கு ஜோடியா ஜெயலலிதா நடித்த திருமாங்கல்யம் கொல்லுமுறை என்கிற பாடலையும் பொற்குடத்தில் பொங்கும் எழில் சுவையோ என்கிற பாடல்களையும் பாடியிருக்காங்க. அதே போல் உன்னை சுற்றும் உலகம் படத்தில் மெட்ராஸ் மயில் போன்ற பாடல்களை பாடியுள்ள ஜெயலலிதா குன்னக்குடி வைத்தியநாதன் இசையில் மாறி வரும் உலகினிலே மாரியம்மா முத்து மாரியம்மா, காளி மகமாயி, தங்க மயிலேறி வரும் எங்கள் வடிவேலன் போன்ற ஏராளமான பக்தி பாடல்களை பாடியிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க.